கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் இடத்துல சூரியன், புதன், ராகு. ஒரு பக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் உங்கள் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி, செவ்வாய், சுக்கிரன் இது ரெண்டும் கலந்துருக்கு. ஆகையினால இந்த வாரம் நம்ம இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்தணும். பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான இந்த வாரம் இருக்கும். ஃபர்தராக நீங்கள் செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணுறீங்க, பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்க தாராளமாக லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ ரொம்ப நாளாக மேரேஜில் டிலே ஆகிட்டுருக்கு, திருமணம் நடக்கிறதுல வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு அடிஷ்னலாக வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அப்படி இல்லைனால் கூட உங்களுக்கு ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உருவாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களால் பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேண்டாம். நிதானமாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகளை ஏதோ ஒரு ரூபத்தில் பின்னாடி சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்வான்ட் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். யாரையும் நம்பி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் நம்புகிற மாதிரி இருக்கணும், யாரையும் நம்பாதீங்க. இது இந்த வாரம் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா, குறிப்பாக மெக்கானிக்கல் லைனில், கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில், ஆட்டோமொபைல் லைனில், டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் பெருசாக நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது பெரிய லெவலில் ரேஸ் லாட்ரி ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றத்தில் நிறைய தடைகள் இருக்குது. அதனால் உங்களுடைய பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இந்த வாரத்தில் நீங்கள் நரசிம்மருடைய தரிசனமும் அது இல்லாமல் சிவ வழிபாடும் பெரிய லெவலில் பண்ணுங்கள். நற்பலன்கள் ஏற்படும்.